கல்யாணம் ஆயிட்டு ஹனிமூன் போகலாம் அப்படின்னு ரொம்ப ஜாலியாக ஹனிமூன் கலை மேகாலயால இருக்க சிறப்பு அப்படிங்கிற பிளேஸ்க்கு தான் ரெண்டு பேருமே ஹனிமூன் போயிருக்காங்க முதல் க்ளூவா இங்க என்ன கிடைக்குதுன்னா ஜார்ஜ் அப்படிங்கிற பிளேஸ் அந்த இடத்துல அழுகிய நிலையில இவருடைய உடல் கண்டெடுக்கப்பட்டிருக்கு முடியாது ஒருத்தவங்க மாநிலம் விட்டு மாநிலம் டூர் வராங்கன்னா கண்டிப்பா ஒரு கைட் இருக்கும் அவர் சொன்னதில தான் இதுல அடுத்த கட்ட பெரிய ட்ரிஸ்டிக் ஒரு ரெண்டு மணி நைட் வந்துட்டு சோனல் கிட்ட தான் அவங்க அண்ணனுக்கு அண்ணனுக்கு ஒரு கால் போனு சொல்லப்படுது அந்த கம்ப்ளைண்ட்ட வச்சு தான் இங்கே போலீஸ் வந்து சோனலை அரெஸ்ட் பண்ணாங்கனும் இருக்கு ஆனா போலீஸ் தரப்புல சொல்றது என்னவா இருக்குன்னா மத்திய பிரதேஷ் போலீஸ் தரப்புல அரெஸ்ட் பண்ணல அவங்களா வந்து தான் இங்க சரணடைந்தாங்க இதில் மெயினா பார்த்தீங்கன்னா ஒரு புரியாத ஒரு காண்டிடெட்ரி ஃபேக்ட்ருன்னு பார்த்தா அந்த மூணு பேர் இருக்கான் தொட்டு கட்டின கணவர் வேற கூட தான் ஒரு பெரிய இந்த இடத்துல ஆகுது அப்படிதான் அவங்க கல்யாணமே பண்ணிருப்பாங்க ஒரு உயிரை விட்டுட்டாது அப்படி போகணும்னு நினைச்சிருந்தா ஓடி போயிருக்கலாம் பிடிக்கலாம் டிவோஷன் அவங்களை விட்டு வைக்க கூடாது நம்ம போனாலும் அவங்களால நமக்கு நாளைக்கு பெரிய பிரச்சனைகள் அந்த இடத்துல வரும் இங்க மனசுக்கு யாரும் கோர்ட் ஆகட்டும் யாரையும் சேர்ந்து வாழங்கன்னு கட்டாயப்படுத்தவும் முடியாது பிரிஞ்சு போங்கன்னு கட்டாயப்படுத்தவும் முடியாது லைஃப் செகண்ட் என்னன்னா சொல்லி காட்டி சொல்லி கட்டி சாமிச்சு ரூம் விட்டு வெளில வந்தாங்களா அதுக்கப்புறம் வலி புல்லா இருக்க சிசிடிவி சைக்கிள் ஒரு இடத்துல கண்டு அப்புறம் அங்க இருக்க சிசிடிவி டாபாவா அங்க இருக்க சிசிடிவி ரோட்ல இருக்கிறது இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து ஒரு கிளஸ்டரா வச்சு தானே ஒரு டிசிஷனுக்கு வருவாங்க

கிங் டிவி நேர்களுக்கு வணக்கம் இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் சேர்ந்த ராஜா ரகுவன்ஷி அப்படின்ற ஒரு ஆண் ஹனிமூன் ரொம்ப சந்தோஷமா போயிருக்காரு ஆனா அங்க அவருடைய சொந்த மனைவியால கொலை செய்யப்பட்டு இறந்து போன சம்பவம் தான் இப்ப சமூக வலைத்தளம் முழுக்க பேசும் பொருளா இருக்கு இது அங்க என்ன நடந்தது சோனம் வந்து என்ன பண்ணாங்க இந்த பிளானிங் எப்படி பண்ணாங்க எப்படி நான் சொல்ற மாதிரி எங்கேயோ ஒரு கிரைம் நடக்குது ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு ரவுடிஸ் குரூப்புக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது அவங்கள வந்து கொலை பண்றதுக்காக கூலிப்படை அப்படிங்கறதெல்லாம் தாண்டி நீங்க சொன்ன மாதிரி சொந்த கணவர் அப்படிதான் இப்ப சொல்லணும்னு நினைக்கிறேன் சொந்த கணவர் சொந்த மனைவி அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கணவரையே கொலை பண்ணுறதுக்காக மூணு பேரை இருந்து ஏவி விட்டு பணம் கொடுத்து பண்ண விஷயம் எல்லாம் வந்து இந்த இடத்துல எப்படி இது என்ன எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு ஏன்னா ஆல்ரெடி பார்த்தோம்னா இந்த மேட்ரிமோனியல் டிஸ்பியூட் அப்படிங்கிறது மற்றதுக்கு ஈக்குவலாக இப்போ ஒரு எடுத்துகிட்டு இருக்கு ஒரு டான் எடுத்துட்டு இருக்கக்கூடியதை நம்மளால பார்க்கவே முடியுது அப்படி இருக்கும்போது இப்படியெல்லாம் கூட நடக்குமா ஏன்னா ரீசெண்ட் டைம்ல பார்த்தீங்கன்னா இந்த பேரல் கேஸ்லாம் இதே மாதிரி தான் ஆஹ் லைக் கள்ளக்காத அதாவது முன்னாடி தெரிஞ்ச ஒரு பர்சன் கூட அஃபேர் ஆகி அவங்க வெளியே டூர் போயிட்டு அதை பேரல்ல வச்சு அந்த குழந்தை கரெக்டாக அப்பா அதுக்குள்ளன்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும் இந்த மாதிரி நிறைய நம்ம அதுவே நமக்கு என்னென்ன எப்படிடா இது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு என்னென்னா இறந்து போன அவங்க அம்மா வந்து சொன்ன மாதிரி ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி நீ அவரைக்குள்ள பண்ணால்தான் ஏன் ஆத்மா சாந்தி அடையும் சொல்லி அந்த தலையை அந்த இதெல்லாம் எடுத்துட்டு போய் அங்கே பூஜைக்கு அந்த நரபலி கான்செப்ட் அந்த மாதிரி எல்லாமே அங்க நடந்தது நம்மளால பார்க்க முடிஞ்சது இது அதை விட ஒரு படி தாண்டி எக்ஸ்ட்ரீம் இதுல இன்னும் ரிசல்ட்டே கண்டுபிடிக்க முடியல நம்மளால நிஜமாவே அந்த சோனல் ரீசனா இல்ல வேற யாராச்சும் இதுக்குள்ள இருக்காங்களா இல்ல யார் தான் நிஜமான குற்றவாளி அப்படிங்கறதே இன்னும் ஸ்டில் இதுல சஸ்பீஷியஸா இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு ஏன்னா மே இருபத்தி மூணு ஆரம்பிச்ச ஒரு விஷயம் ஜூன் ஒன்பதாம் தேதிதான் ஒரு ஒரு இதுக்கே வந்திருக்கு என்னன்னு அடுத்த ஸ்டெப்ப நோக்கியே வந்திருக்கு அடுத்த ஸ்டெப்ப நோக்கியே வந்திருக்கிறத நம்மளால பாக்க முடியுது கல்யாணம் ஆனதே நீங்க பாத்தீங்க அப்படின்னா மேலதான் மேரேஜ் ஆயிருக்கேன் ஓகே இவங்க ரெண்டு பேரும் என்ன சரி எல்லாரும் சொல்ற மாதிரி கல்யாணம் ஆயிட்டு ஹனிமூன் போலாம் அப்படின்னு ரொம்ப ஜாலியா ஹனிமூன் கலை மேகாலயால இருக்க சிறப்புஞ்சி அப்படிங்கிற பிளேஸ்க்கு தான் ரெண்டு பேருமே அங்க ஹனிமூன் போயிருக்காங்க இவங்க வந்து மத்திய பிரதேஷ் இந்தோர் இந்தூர் அந்த பகுதியை சார்ந்தவங்க இவங்க சார் ரெண்டு பேரும் கிளம்பி போனப்ப அவங்க சூஸ் பண்ண பிளேஸ் தான் இந்த சிறப்புஞ்சில இருக்க ஒரு ஹோம் ஸ்டே ஹோம் ஸ்டேவை சூஸ் பண்ணி மே இருபத்தி மூணாம் தேதி வந்து அவங்க வரைக்கும் அங்கே தங்கியிருக்காங்க தங்கிட்டு மே இருபத்தி மூணு அந்த ரூமை வெக்கேட் பண்ணிருக்காங்க வெக்கேட் பண்ண தான் அந்த ரெக்கார்ட் ஆயிருக்கு அவங்க வெக்கேட் பண்ணிட்டு ரெண்டு பேர் கையிலும் சூட் கேஸ் எடுத்துட்டு போனது எல்லாமே அந்த ரெக்கார்ட் ஆயிருக்கு ரெக்கார்ட் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் அவங்க வந்து இல்ல போன் எடுக்கல அவங்க காணும் அப்படின்ன போது இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து மத்திய பிரதேஷ்ல இருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாளுக்கு அப்புறம் எட்டு நாளுக்கு அப்புறம் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன இருக்கு அப்படின்னா போலீஸ் அவங்க என்கொயரிய ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க இது எப்படி ஆகும்னா இந்த மாநிலம் டு அந்த மாநிலம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா சோ அப்படி போது இந்த இடத்துல மத்திய பிரதேஷ்ல ஆரம்ப அங்க இருந்து சிம்லா இங்க இருக்க போலீஸ்க்கு அதாவது சிறப்புஞ்சி இருக்க போலீஸ் மேகாலய அரசுக்கு வந்துட்டு இவங்க ஒரு ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க இந்த இடத்துல ஏன்னா அங்கேதான் இவங்க காணா போயிருக்காங்க ஸோ இது வரைக்கும் எதுவுமே தெரிய வரல இந்த மாதிரி போலீஸ் வந்து எங்க எங்க இருந்தும் வந்துட்டு வர ரெடி ஆக்ஷன்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேரண்ட்ஸும் ஃபுல் ஃப்ளெஜில் வந்து ரிலேட்டிவ்ஸ் அண்ட் பேரண்ட்ஸும் காணும் ரெண்டு பேருமே காணும் காணும் அப்படிங்கிறதுனால ஒரு கம்ப்ளைண்ட் இனிஷியேட் ஆகி அதுக்கப்புறம் மேகாலய அரசுக்கும் இங்கே ஃபுல் ப்ரெஷர் வந்து அவங்களும் இந்த இடத்துல வந்து தேட ஆரம்பிச்சிருக்காங்க தேட ஆரம்பிக்கும் போது தான் போலீஸ் ஒன்னொன்னா வந்துட்டு இங்கே பிக்சர்க்குள்ளே கொண்டு வராங்க கொண்டு வரும்போது தான் என்ன ஆகுதுன்னா முதல் குளூவா இங்க என்ன கிடைக்குதுன்னா மே இருபத்தி நாலாம் தேதி இங்க என்ன ஆகுதுன்னா இந்த அவங்க யூஸ் பண்ணாங்க இல்லையா இருசக்கர வாகனம் அங்க வந்துட்டு எடுத்திருக்காங்க ரெண்டுக்கு எடுத்திருக்காங்க போற இடத்துல நம்ம அந்த மாதிரி எடுப்போம் இல்லையா அந்த மாதிரி ரெண்ட்ல எடுத்த அப்புறம் ஷிம்லா அதாவது அறுபது கிலோமீட்டர் தாண்டி அவங்க இருந்த பிளேஸ்ல இருந்து அந்த இருசக்கர வாகனம் வந்து அந்த ரோட்டோரமா வந்துட்டு அந்த சாஞ்சு இருக்கிறத வந்து கண்டெடுக்க முடியுது போலீஸ்க்கு அதுதான் இந்த இடத்துல அப்ப வந்த ரெண்டு பேரையும் காணும் ஓகே மே இருபத்தி மூணு வந்து ரூமை செக் அவுட் பண்ணியிருக்காங்க அது சிசிடிவில ரெக்கார்ட் இருக்குது ஸோ அங்கே ஹோட்டலில் போய் விசாரிச்ச போவோம் ஹோட்டலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இருபத்தி மூணு அவங்க செக் அவுட் பண்ணிட்டு போனாங்க அதுக்கப்புறம் நாங்கள் அவங்கள பார்க்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் அங்கே சொல்லியிருக்காங்க ஸோ போலீஸில் ஃபர்ஸ்ட் இதுவாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ஜூன் ரெண்டாம் தேதி ஆஃப்டர் நைன் டேஸ் தான் ஒரு இரநூறு அடி பள்ளத்தில் வந்து ஒரு உடல் வந்து இருக்கிறத அவங்களால பார்க்க முடியுது அது என்னன்னா குப்பை கிடங்கு குப்பை கொட்டுற ஒரு கிடங்குல வந்துட்டு இரநூறு அடி அது ஒரு சிலல இருபது அடின்னு இருக்கு ஒரு சில நியூஸ்ல இரநூறு அடி அப்படின்னு இருக்கு பட் அது குப்பை கொட்டுற இடம் அந்த ஒரு பள்ளத்தாக்குல வந்து அவருடைய உடல் வந்து இங்கே கண்டெடுக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல ஜார்ஜ் அப்படிங்கிற பிளேஸ் அந்த இடத்துல அழுகிய நிலையில இவருடைய உடல் கண்டெடுக்கப்பட்டிருக்கு சரி இப்ப என்ன பண்ணுவாங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபா தான் அணிமூன் வந்தாங்க ஒருவருடைய உடல் மட்டும் இங்க இருக்கு இன்னொரு உடல் எங்க ஏதுன்னு தேடும் போது இவருடைய உடல் அருகிலே ரகுவன்ஷியோட உடல் அடி அருகிலே பார்த்தோம்னா சோனலோட ஸ்கர்ட்டும் கோட்டும் வந்து அங்க கண்டெடுக்கப்பட்டது நீங்க சொன்ன மாதிரி இருக்கும்போது எல்லாரும் என்னன்னு நினைச்சாங்க இந்த பெண்ண ரேப் பண்ணிருக்காங்க இந்த கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஆனா இப்படி ஒரு ட்விஸ்ட் எக்ஸாக்ட்லி இப்ப நானுமே ரிசர்ச் அங்க ஃபர்ஸ்ட் விஷயம் ஓகே இங்க இருக்குன்னா அந்த பொண்ண ரேப் பண்றதுக்காக அவங்க அங்க இருந்து தூக்கிட்டு போய் இவரை தடுக்க வந்தவரை இங்க கொலை பண்ணி போட்டு போயிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் அங்கே பார்க்கப்பட்டது சோ போலீசார் இதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் போலீசார் வந்து இதெல்லாம் ஸ்கர்ட் இதெல்லாம் வருது சரி அப்புறம் விசாரணை வலையத்தை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்றாங்க எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது அவங்க எடுத்த நெக்ஸ்ட் க்ளூ என்ன எடுக்கிறாங்கன்னா மேகா இது டு மத்திய பிரதேஷ் டு மேகாலயா ஒருத்தவங்க மாநிலம் விட்டு மாநிலம் டூர் வராங்கன்னா கண்டிப்பா ஒரு கைட் இருக்கணும் சோ யார் அந்த கைடுன்னு சொல்லி அங்க இருக்க ஒரு சர்வீஸ் சென்டர் போயிட்டு கேட்கும்போது ஒரு கைடை என்ன சொல்றாருன்னா அவர் சொன்னதுல தான் இல்ல அடுத்த கட்ட பெரிய டுவிஸ்டே இந்த இடத்துல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா இல்லங்க என்னதான் வந்து இவங்க அப்பொய்ண்ட் பண்ணாங்க டூர் கைடா அப்பொயிண்ட் பண்ணாங்க பட் என்ன ஆச்சுன்னா ஒரு கட்டத்துல அவங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் இல்ல என்ன வேண்டாம்னு சொல்லி என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டு வேற ஒருத்தர் அப்பொய்ண்ட் பண்ணாங்க அந்த இடத்துல சோ நான் எப்போ அவங்கள பாத்தேன் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு மூணாயிரம் ஃபீட் வந்து ஒரு மலைப்பகுதி இருக்கு அந்த மலைப்பகுதியில அவர் வேற ஒருத்தருக்கு கைடா போகும்போது இந்த ரகுவன்ஷி சோனல் கூட ஒரு மூணு பேர் எல்லாரையும் நான் அந்த பார்த்தேன் அந்த மலைப்பகுதியில நான் பார்த்தேன் அதுல என்ன ஆச்சுன்னா முன்னாடி அந்த நான்கு ஆண்களும் பின்னாடி சோனலும் போயிட்டு ஓகே அந்த ஆண்களும் புதுசாக இருந்தாங்க பின்னாடி போயிட்டு இருந்தாங்க இதுதான் நான் பார்த்தது அது மட்டும் இல்லாமல் போலீஸ் கேட்பாங்கல்ல அவங்க என்ன பேசிட்டு வந்தாங்க எது அப்படிலாம் கேட்பாங்க இல்லையா கேட்கும்போது இவர் சொன்ன விஷயம் என்னன்னா எனக்கு ஹிந்தி தெரியாது அவங்க எல்லாம் ஹிந்தில தான் பேசிட்டு இருந்தாங்க எனக்கு காசுமும் இங்கிலீஷும் தான் எனக்கு தெரியும் ஹிந்தி தெரியாததுனால அவங்க என்ன பேசினாங்க எது பேசுனாங்கன்னு எனக்கு எதுவுமே புரியல அன்னைக்குதான் நான் அவங்களை கடைசியா பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த கைடு சொன்னார் ஸோ இது ரெண்டாவது விஷயம் மூணாவது அடுத்த பெரிய குழு என்னவா இருக்கு இந்த இடத்துல அப்படின்னா ஜூன் ஒன்பதாம் தேதி அதான் அன்னைக்கு ஒரு ரெண்டு மணி நைட்டு வந்துட்டு சோனல் கிட்ட அவங்க அண்ணனுக்கு அண்ணனுக்கு ஒரு கால் போனதாக சொல்லப்படுது ஓகே அந்த கால் வந்து இந்த ரகுவன்ஷி ராஜா ரகுவன்ஷி அவரோட அண்ணாக்கு தெரிஞ்சிருக்கு அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா உடனே போயிட்டு போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்ததா சொல்லப்படுது அந்த கம்ப்ளைண்ட்டை வச்சு தான் இங்கே போலீஸ் வந்து சோனலை அரெஸ்ட் பண்ணாங்கன்னும் இருக்குது ஆனால் போலீஸ் தரப்பில் சொல்கிறது என்னவா இருக்குன்னா மத்திய பிரதேஷ் போலீஸ் தரப்பில் அரெஸ்ட் பண்ணல அவங்களா வந்து தான் இங்கே சரணடைஞ்சாங்க அதாவது எய்த்து ஜூன் உத்தரபிரதேசில இருக்க காசிபூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடியதான் அது எதன இதுல அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க சொன்ன அந்த இதை வச்சு அந்த மூணு பேரை நாங்க அரெஸ்ட் பண்ணோம் மத்திய பிரதேசல வச்சு அரெஸ்ட் பண்ணோம் அரெஸ்ட் பண்ணுவாங்க என்ன அப்படின்னா அந்த மூணு பேரும் கூலிப்படையை நாங்க மூணு பேர் கூலிப்படையை சார்ந்தவங்க இந்த மாதிரி தன்னுடைய கணவரை கொள்றதுக்காகவே அவங்க வந்து எங்களுக்கு பணம் கொடுத்து எங்களை கொலை பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதா ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு ஸோ இங்கேயும் அந்த இருபது அடியா இரநூறு அடியான்றது ரெண்டு விதமான ஸ்டேட்மெண்ட் அதே மாதிரி இவங்களா வந்து சரண்டர் ஆனாங்களா இல்ல போலீஸ் போய் அரெஸ்ட் பண்ணாங்களான்ற ஒரு விஷயம் அபிஷியலா கன்ஃபர்மேஷன் ஆகல இதை தாண்டி இல்ல இன்னொன்னு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இவர் சொல்றாரு இல்லையா பட் ஆனால் இவர் என்ன மறுக்கிறாரு அப்படின்னா அவங்க அண்ணா மறுக்கிறாரு ப்ளஸ் ஒரு விஷயத்தையும் என்ன சொல்றாரு அந்த ராஜா ரகுவன்ஷியோட அண்ணா என்ன சொல்றாருன்னா இல்லை சோனமும் சோனலும் என்னோட பிரதரும் வந்துட்டு தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க ரொம்ப ஹாப்பியாக தான் லைஃபை லீட் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த இடத்துல லீட் பண்ணிட்டு இருந்தாங்க பிளஸ் அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று நீங்கள் என்ன சொல்லப்படுது அப்படின்னா ஒரு மணி போல அப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு தாபா கிட்ட தான் அந்த இது இருந்ததை பார்க்க முடிஞ்சது அப்படின்றதுனால தாபாவில விசாரிக்குமா தாபால இருந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா நைட்டு ஒரு மணி போல அந்த பொண்ணு எங்கள் தாபாக்கு வந்துச்சு வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருந்தது அழுதுகிட்டே இருக்கும்போது ஃபோன் யார்கிட்டதான் ஏதாவது இருக்கான்னு அந்த பொண்ணு எங்ககிட்ட கேட்டுட்டே இருந்தது நாங்க கொடுத்த ஃபோனை வச்சு தான் அவங்க நான் இங்க இருக்கேன்னு சொல்லி அந்த பொண்ணு கால் பண்ணிச்சு ஆனால் இது கூட ஒரு பிளானா இருக்கல எக்ஸிக்யூட் பண்ணவங்க அந்த மாதிரி பிளான்ஸாக கூட இருக்கலாம் எதுவுமே இந்த இடத்துல ஸோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க பட் போலீஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இல்லை இல்லை அந்த பொண்ணு வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த வந்து ராஜ் புஷ்பாஹா அப்படிங்கிற ஒருத்தரை வந்து லவ் பண்ணிட்டு இருந்தது அவர் கூட இருக்க அஃபேர் இதனால தான் கல்யாணத்துக்கு பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க திரும்ப அவர் கூட இருக்க அஃபேரை வச்சு தான் இந்த மாதிரி ஏவி விட்டு சோனம் வந்து இந்த மாதிரி கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே முட் டோட்டலி திரும்ப ரெண்டு விதமான ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் இருக்குது ஏன்னா சரண் ஆளாங்கன்றது ஒரு பக்கம் ஓகே எதுக்காகனா எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்க்காக ஒன்று இருக்கு இல்லைங்க லைஃபை லைஃப்பை நல்லதாங்க லீட் பண்ணாங்க ஓகே சரண்டர்லாம் பண்ணலை அவங்க அண்ணனுக்கு கால் பண்ண தகவலை நான் போய் போலீஸ்க்கு சொன்னேன் போலீஸ் அதை வச்சு அரஸ்பாண்டிட் கொண்டுட்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இருக்கு ஏன்னா இப்போ ஜூன் ஒன்பது தான் எல்லாமே நடந்திருக்கு அந்த நேதி தான் எல்லாமே நடந்திருக்கு இல்லையா சோ இதுக்கு அப்புறமான அப்டேட்ஸ் தான் இல்ல என்ன யார் நிஜமான குற்றவாளி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது இல்ல மெயினா பார்த்தீங்கன்னா ஒரு புரியாத ஒரு காண்டிடீட்ரி ஃபேக்ட்ன்னு பார்த்தா அந்த மூணு பேர் தான் அந்த கூலிப்படை அந்த போட்டோஸ் எல்லாமே போலீஸ் தரப்புல வெளியிடப்பட்டிருக்கு இந்த இடத்துல இப்ப சோனமேனா கூட அங்க இருந்து போயிட்டாங்கன்னா அவங்க பண்ணாங்களா பண்ணலையா என்ன ஏதுன்றா இன்னும் பெரிய ஒரு ப்ரொசீஜர்ஸ் அந்த இடத்துல அந்த மூணு பேர் ஏன் உள்ள வந்தாங்க அதுக்கு என்ன ரீசன் இத நம்ம பார்க்கும் போது மேபி அந்த அஃபேர் விஷயம் உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியும் இங்க இருக்கு மேம் ராஜா ரகுவன்ஜி அவங்களுடைய அம்மாவும் என்ன சொல்றாங்கன்னா சோனம் தான் வந்து அந்த இடத்துக்கு தான் நாங்க ஹனிமூன் போகணும்னு அவங்களே தான் டிக்கெட் ரிசர்வ் பண்ணாங்க அது மட்டும் இல்லாம ரொம்ப காஸ்ட்லியான நகை ஒரு பத்து லட்சத்து கிட்ட தங்க நகைகளை வந்து ரகுவன்ஷியை போட்டுட்டு சொன்னாங்க எல்லாமே இந்த இந்தளவுக்கு போர்ஸ் பண்ணது அவங்க தான் ஏன்னா ஆனா வந்து எங்களுக்கு வந்து அப்ப தெரியல ஏன் இவ்வளவு பண்றாங்க அப்படின்னு ஆனா இப்பதான் எங்களுக்கு தெரியுது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க எங்களால வந்து அப்போ அதை பண்ண முடியல இப்ப இதெல்லாம் கனெக்ட் பண்ணும்போது இதனால அவங்க பிளான் பண்ணி தான் அவர் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிருப்பாங்க அந்த மாதிரி நடக்குது இல்லையா ஒரு ஒரு நம்ம காமனா ஒரு வாழ்ற ஒரு இடத்துல எல்லாம் சொந்த பந்தம் முன்னாடி ஏதாவது பண்ணணும் கண்டிப்பா தெரிஞ்சிடும் இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு சீன் கிரியேட் பண்ணலாம்ல சொன்ன மாதிரி நம்ம நம்ம பேசின மாதிரி தான் இப்போ இல்ல ரேப் பண்றதுக்காக வந்து இது பண்ணாங்க நான் உங்க இடம் தப்பிச்சு கூட ஓடி வந்துட்டேன்னு கூட சொல்லலாம் அந்த இடத்துல ஏன்னா ரெண்டு பேரும் தான் ரூம்மை விட்டு வெக்கேட் பண்ணி போனோம் ஆனா எவ்வளோ ஒரு தப்பு பண்றவங்களும் கண்டிப்பா எங்கேயாவது அது மாட்ட ஏன்னா சிசிடிவி இப்போ போலீஸோட என்கொயரி ப்ராசஸ் இதுல எப்படி இருக்குன்னா ரூமை விட்டு வெளில வந்தாங்களா அதுக்கப்புறம் வலி ஃபுல்லா இருக்க சிசிடிவி சைக்கிள் ஒரு இடத்துல கண்டு எடுக்கப்பட்டிருக்கா அப்புறம் அங்க இருக்க சிசிடிவி தாபாவும் அங்கே இருக்க சிசிடிவி ரோட்ல இருக்கிறது இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து ஒரு கிளஸ்டரா வச்சுதானே ஒரு டிசிஷனுக்கு வருவாங்க இந்த இடத்துல போலீஸ் ஓகே அப்படி இருக்கும் போதுதான் இரு இருக்கிறதுனால தான் இந்த கேஸ்லயும் அடுத்த கட்டமாக இல்ல இங்க சரண்டர் ஆனாங்களா அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்களா எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அப்படிங்கறது எல்லாமே நமக்கு மேபி இன்னொரு அல்லது டூ டேஸில் ஒரு அப்டேட் நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் மேம் சோனம் தான் இந்த கொலையை பண்ணாங்க அப்படின்னா எப்படி மேம் மனசாட்சியே இல்லாம இப்படி ஒரு கொலை பண்ணுறாங்க தொட்டு தாலி கட்டின கணவனே இப்படி கொலை பண்றாங்களே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது தொட்டு தாலி கட்டின கணவர் அது வேற ஒருத்தர் கூட இருக்கிறதுக்காக தான் நம்ம தான் ஒரு பெரிய ட்ராஜரியாவே இந்த இடத்துல ஆகுது அப்படிதான் அவங்க கல்யாணமே பண்ணிருக்கவானுங்க ஓகே இல்லன்னா அது ஒரு உயிரை விட்டுட்டாது அப்படி போகணும்னு நினைச்சிருந்தா ஓடி போயிருக்கலாம் இதுவா போயிருக்கலாம் இப்ப அங்கேயுமே அதான் அந்த பேரல் கேஸ்ல நம்ம பார்க்கும்போது அதுவும் நார்த் நடந்தது அதுலயும் அப்படித்தானே இருக்கு உங்களுக்கு அங்க ஒரு டிவோர்ஸ் கேட்டடே இருக்கா ஒரு டிவோர்ஸ் குடுக்கலன்னே இவரு தான் தடங்களா இருக்காரு முடிச்சிட்டோம் அப்படின்னா தடங்கலாம் யாருமே இருக்க இல்ல ஏன்னா இங்க மனசுக்கு யாரும் கோர்ட் ஆகட்டும் யாரையும் சேர்ந்து வாழ்கன்னு கட்டாயப்படுத்தவும் முடியாது பிரிஞ்சு போங்கன்னு கட்டாயப்படுத்தவும் முடியாது பேஸ்ட் ஆன் எவிடன்ஸ் என்ன இப்ப டிவோஸ் வேணும்னு கேக்குறாங்க எவிடன்ஸ் இருக்கா டிவோஸ் இல்லையா டிவோர்ஸ் கிடையாது அவள் அந்த இடத்துல போய் இன்னொருத்தவங்க கிட்ட இல்ல நீ சேர்ந்துதான் வாழ்ந்தாலும் மனதளவுல யாரையும் யாரும் கட்டாயப்படுத்த முடியாது அஃபீஷியலி லீகலி உங்களுக்கு டிவோர்ஸ் ஆகலைங்க டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்க இவ்வளவுதான் விஷயம் அந்த டிவோர்ஸ் ஆனவங்களே மன மாதிரி திரும்ப சேர்ற கதையெல்லாம் இருக்கும் நம்மளே அந்த மாதிரி மேரேஜ்லாம் இங்கே பண்ணி வச்சிருக்கோம் ரொம்ப நமக்கே ஷாக்கிங்கா இருக்கும் அப்படியே அடிச்சுட்டு பிடிச்சிட்டு நான் கூட இருந்தா நான் செத்துருவேன் உன கொலை பண்ணிருவேன் சொன்னவங்க எல்லாமே பிரிஞ்சு போய் ஆறு மாசம் ஒரு வருஷம் இந்த அய்யோ இப்படி இருந்துச்சு இவங்க கூட லைஃப் நல்ல மூமெண்ட்ஸ்லாம் இருந்தது இல்லை அப்படிங்கிற மாதிரி திரும்ப வந்து சேர்ந்து ஐயோ எங்களுக்கு நான் இனிமேல் அந்த தப்பை லைஃப்ல பண்ணவே மாட்டோம் அப்படின்னு திரும்ப சேர்ந்தவங்களா இருக்காங்க இன்னும் சில பேர் என்ன அப்படின்னா ஓகே எல்லாரும் நினச்சிக்கிறாங்க டிவோர்ஸ் சொல்யூஷன் கிடையாது ஆக்சுவலி எனக்கு நிறைய லைஃப் வீணா போகிறது செகண்ட் லைஃப்குள்ள போகும்போது என்னன்னா சொல்லி சொல்லிக்கட்டி சாவிட்ருவான் அந்த இடத்துல நீ பண்ணலை வச்சல நீ போனல அப்படிங்கிற மாதிரி சோ இது அடுத்து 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 அது இப்போ எப்படி ஆயிடுதுன்னா முன்னெல்லாம் பிடிக்கலாம் டிவோர்ஸ் இப்போ அவங்களை விட்டு வைக்க கூடாது நம்ம போனாலும் அவங்களால நமக்கு நாளைக்கு பெரிய பிரச்சனைகள் அந்த இடத்துல வரும் அவங்க குழந்தைங்களும் சாவடிச்சிருக்காங்க கணவனையும் சாவடிச்சிருக்காங்க குழந்தை சாவடிக்கிறதும் இன்னைக்கு நடக்குது இல்லையா அப்புறம் எதுக்கு குழந்தை இப்ப ரீசெண்டா மேம் மூணு குழந்தைங்களை பாய்சன் வச்சு பாய்சன் வச்சு சோ அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கப்போ இது அதான் சொல்ற இந்த கிரைம் த்ரில்லர் ஒரு இதெல்லாம் வச்சு உங்களுக்கு ஒரு ஒரு மூவி ஒரு வெப் சீரீஸ் எடுக்கலாம் அந்த மாதிரி இதெல்லாமே இப்படிலாம் கூட நடக்குமா அப்படிங்கற மாதிரியா நம்ம நீலகிரிஸ்ல நடந்ததும் யாருமே மறந்துருக்க மாட்டோம் ஐ திங்க் நம்மளே பேசிருக்கோம்னு நினைக்கிறேன் ஹஸ்பண்ட் வந்து நிறைய ஏன் நீ வந்துட்டு குழந்தைங்கள பாக்குறது இல்ல ஏன் வந்து அன்டைம்ல போன் பேசுறேன்னு கேட்டதுக்கு எல்லாம் ஃபேஸ்ல திண்ணர் ஊத்தி கொடுத்து விட்ட கதையெல்லாம் இருக்கு கண்ணுல சவிக்குவிக்கு ஊத்தி தின்னறலாம் சோ எவ்ளோ எக்ஸ்ட்ரீமா போயிடுச்சு பாருங்க இந்த விஷயம் என்ன ஒரு ஒரு இதுனே இல்லாம எக்ஸ்ட்ரீமா அதே மாதிரி என்ன ஆதுன்னா இந்த யாரோ ஒருத்தர் மிரட்டுறாங்க லிவென்ல இருக்காங்கன்னா அவங்கள கொலை பண்றது ஓகே சேனல்ல நடந்த இன்சிடென்ட் ஓட்கால வந்துட்டு செர்டி கொடுத்து பட் அந்த பெண்ணும் அங்க வந்துட்டு பண விஷயங்கள் இவங்கள அட்டன் பண்ணி வீடியோ கால்ல எல்லாம் பேசி வர வச்சு அந்த மாதிரி பண்ணிருக்காங்க பட் அங்க உயிர் எடுக்கிறது இட் இஸ் நாட் அல்யூஷன் இல்ல லீகலா அவர் மூவ் பண்ணிருக்கணும் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சரவண பவன் ஓட்டில் உரிமையாளர் கேஸையும் இதையும் இப்ப ஒன்னா சேர்த்து வச்சு பேசுறாங்க என்னோட இதே மாதிரி இது இருக்கு பட் இதுல ஆண் இதுல பெண் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க கண்டிப்பா ஏன்னா இந்த மாதிரி ஒரு இன்சிடன்ட் நடக்கும்போது போது கண்டிப்பா ரிலேட் பண்ணிடுவாங்க அடுத்தது இந்த மாதிரி நடந்த ஒரு சேமாவே இருக்கு சேமாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு இந்த மாதிரி எடுக்கிறவங்க எல்லாம் மேக்சிமம் என்ன ஆகுதுன்னா எந்த விதிலையும் நம்ம எங்கேயுமே மாட்டிடக்கூடாது ரொம்ப நேச்சுரலா இருக்கணும் நம்ம இது கூட இப்போ தன்னுடைய தங்கச்சியோட கணவரை வந்துட்டு பெயில வெளியெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக போத மருந்து வித்துட்டு ஜெயிலுக்கு போன மாமியாரே கொலை பண்ணாங்களே கொலை பண்ணி எவ்வளவு இதுவாங்க பிளான் பண்ணாங்க எல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு யாராவது போட்டா பிளாஸ்ட் ஆயணும்ல பட் அது என்ன ஆச்சு கடைசியில அந்த கையில இருந்த ஒரே ஒரு முடி அவங்க கையில மோஸ்ட்மார்ட்டம் அப்போ அந்த நீட்டு முடிய வச்சு யாரு என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சு புடிச்சிட்டாங்க இந்த மாதிரி ஏதாவது யாருமே அவளை ஈஸியா தப்பு செஞ்சுட்டு தப்புச்சிட முடியாது தான் ஆகணும் அது அதுக்கு எல்லாத்துக்குமான எக்ஸாம்பிள்ஸ் தான் வர இன்சுரன்ஸ் எல்லாமே சோனம் இதுல சம்பந்தம் இருக்குன்னா உங்களுக்கு என்னென்ன தண்டனைகள் வழங்கப்படணும் கண்டிப்பா இந்த மர்டர் இருக்கு வந்து கிரிமினல் கான்ஸ்பைரிங் அவங்க மட்டும் இல்ல இந்த மூணு பேரும் சேர்ந்து உள்ள மாட்டுவாங்க கிரிமினல் கான்ஸ்பைரிங் இருக்கு

தங்கம் டுவெண்டி போர் இன்டூ செவன் ஆஸ்துமா சிகிச்சை நாமக்கல் மற்றும் கான்பூர்